வணக்கம். +2 பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாயிருச்சு, நம்மளுக்கு தெரியும். அந்த மதிப்பெண்ணில் ஏதாவது வந்து குறைவாக வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கான ஒரு முக்கியமான அறிவிப்பு இது. என்ன அப்படின்னா, மறுக்கூட்டலுக்கு விண்ணப்பிக்கிறது. மறுக்கூட்டலுக்கு விண்ணப்பிக்கிறது அப்படின்னா, மறுக்கூட்டல் மறுமதிப்பீடு ரெண்டு இருக்குது. மறுக்கூட்டல்ங்கிறது அந்த போட்டிருக்கிற மார்க்கை மட்டும் ஆட் பண்ணி டோட்டல் மட்டும் செக் பண்ணுறது. அந்த மறுமதிப்பீடு அப்படிங்கிறது வந்து மறுபடியும் பேப்பரை ரீவேல்யூவேட் பண்ணுறது, ரீவேல்யூவேஷன் சொல்லுவாங்க. மறுபடி மதிப்பீடு பண்ணுறது, மறுபடியும் திருத்துறது. ஸோ இந்த ரெண்டு இருக்குது. இதில் என்ன அப்படின்னா, நேரடியாக மறுக்கூட்டலுக்கு விண்ணப்பிக்க முறை ரத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா டைட்டில் வந்து 10 +2 பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில்னு போட்டிருக்காங்க. 10வது பொதுத் தேர்வு முடிவு இன்னும் வரல, நமக்கு 19ஆம் தேதி தான் வருது. +2 பொதுத் தேர்வு முடிவு வந்துருச்சு. ஸோ +2 முடித்தவங்களுக்கான செய்தி தான் அது. இப்போ என்னென்னா, முதல்ல நம்ம வந்து விடைத்தாள் நகலை வந்து வாங்கணும், அதுக்கு விண்ணப்பிக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மறு மதிப்பீடு மறுக்கூட்டலுக்கு வந்து விண்ணப்பிக்க முடியும். அதுதான் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்கள், பள்ளிக்கல்வித்துறை செயலர் பி. சந்திரமோகன் அவர்கள் வெளியிட்ட அரசாணை விவரம். தமிழகத்தில் 10 +2 வகுப்புகளுக்கு பொதுத் தேர்வுக்கான முடிவுகளில் திருப்தி இல்லை எனில் மாணவர்கள் மறுக்கூட்டலுக்கு எந்தவித கட்டணமும் இன்றி விண்ணப்பிக்கும் முறை 1982ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. அதன்பின் +2 தேர்வுகளில் கணிதம், இயற்பியல், வேதியியல், உயிரியல் ஆகிய 4 பாடங்களின் தேர்வுகளுக்கான விடைத்தாள்களை மாணவர்கள் விரும்பினால் நகல் எடுத்துக்கொள்ளவும் தேவைப்பட்டால் மறுமதிப்பீடு செய்யவும் 2001இல் அனுமதி தரப்பட்டது. இந்த அறிவிப்பு 2009ஆம் ஆண்டு மற்ற பாடங்களுக்கும் நீட்டிக்கப்பட்டது. இந்நிலையில் இனிவரும் கல்வியாண்டுகளில் நேரடி மறுக்கூட்டலுக்கு விண்ணப்பிக்கும் முறையை ரத்து செய்யுமாறும் தேர்வு முடிவுகள் வெளியிட்ட பின்னர் தேர்வர்கள் முதலில் தங்கள் விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பித்து அதை பெற்ற பின்னர் மறுக்கூட்டல் அல்லது மறுமதிப்பீடு கோரி விண்ணப்பிக்கும் நடைமுறையை செயல்படுத்த வேண்டும் என தேர்வுத்துறை இயக்குனர் அரசுக்கு கோரிக்கை விடுத்திருந்தார். அதை ஏற்று அந்த நடைமுறையை செயல்படுத்த தேர்வுத்துறைக்கு அனுமதி தரப்படுகிறது. இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. இதையடுத்து +2 விடைத்தாள் நகல் கோரி விண்ணப்பிப்பதற்கான விவரங்களை தேர்வுத்துறை வெளியிட்டது. அதில் மே 13 முதல் 17ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். நமக்கு வந்து மே 12ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் வந்து வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அதுக்கு அடுத்த நாள் மே 13ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரலையும் நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த விடைத்தாள் நகல் பெறுவதற்காக நம்ம வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு எவ்வளோ கட்டணம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எவ்வளோ அப்படின்னா, அனைத்து பாடங்களுக்கும் ரூபாய் 275 கட்டணம் செலுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, எந்த பாடமாக இருந்தாலும். அடுத்து விடைத்தாள் நகல் பெற்ற தேர்வர்களுக்கு மட்டுமே பின்னர் மறுக்கூட்டல் மறு மதிப்பீட்டுக்கு விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படும். ஸோ அப்போ விடை விடைத்தாள் நகல் வாங்கினதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம மார்க் வரத்துக்கான வாய்ப்பு இருந்தது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா மட்டும் அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணலாம், மறுகூட்டலோ அல்லது மறு மதிப்பீட்டுக்கோ நம்ம விண்ணப்பிக்க முடியும். அந்த மாதிரி விண்ணப்பிக்கிறது எப்படி, எங்கே விண்ணப்பிக்கணும், நம்ம ஆன்லைனில் விண்ணப்பிக்கணுமா, எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்காங்க. எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னா, விடைத்தாள் நகல் பெற விரும்பும் மாணவர்கள் தாங்கள் படித்த பள்ளிகள் மூலமும் தனித்தேர்வர்கள் தேர்வு எழுதிய மையங்கள் வழியாகவும் விண்ணப்பிக்க வேண்டும். ரெகுலர் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸு எந்த ஸ்கூலில் வந்து நீங்கள் படிச்சிங்களோ அதே ஸ்கூலில் வந்து போயிட்டு விண்ணப்பிக்கலாம். ப்ரைவேட்டாக எக்ஸாம் எழுதுனவங்க தனித்தேர்வர்கள் வந்து நீங்கள் எந்த சென்டரில் எந்த ஸ்கூலில் எக்ஸாம் எழுதுனீங்களோ அங்கே போயிட்டு நீங்கள் விண்ணப்பிக்கணும். ஓகே, இது இல்லாமல் பாருங்கள், பள்ளி மாணவர்கள் மற்றும் தனித்தேர்வுகள் தற்காலிக மதிப்பெண் பட்டியலை www.dge.tn.gov.in மூலம் மே 12ஆம் தேதி முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று தேர்வுத்துறை அறிவித்துள்ளது. இது வந்து தற்காலிக மதிப்பெண் பட்டியல் ஏற்கனவே சொன்னேன், மே 12ஆம் தேதி ரிலீஸ் பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ அது வாங்கிக்கலாம். ஸோ இதுதான், யாராவது வந்து ரீவேல்யூவேஷன் ரீடோட்டலிங்க்கு வந்து அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய ஆன்சர் சீட்டுக்கான நகல் ஃபோட்டோ காப்பிக்கு முதல்ல அப்ளை பண்ணுங்கள். ஓகே, 13லேருந்து 17க்குள்ளே. இதுதான் இந்த செய்தி. நன்றி.